வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சிம்பிளாக ஒரு கூட்டு ரெசிபி பார்க்கலாம் வாங்க. ரெண்டு கைப்பிடி அளவுக்கு பாசிப்பருப்பு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு குக்கரில் சேர்த்துக்கோங்க. நாம் இப்போ வந்து கூட்டு செய்கிறதுக்கு வந்து சௌச்சோ வந்து யூஸ் பண்ண போகிறோம். சௌச்சோ வந்து கட் பண்ணிவிட்டு அதையும் வந்து குக்கரில் சேர்த்துக்கோங்க. ஒரு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம் உரிச்சிட்டு அதையும் வந்து இதில் சேர்த்துக்கோங்க. உங்கள் இல்லைன்னா பெரிய வெங்காயம் கூட யூஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக மஞ்சள் தூள் வந்து சேர்த்துக்கோங்க. காய் வேகிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. உப்பு தேவையான அளவு சேர்த்துட்டு குக்கர் வந்து மூடி போட்டு ஒரு மூணு விசில் விட்டு எடுத்துருங்க. பாருங்கள் எவ்வளோ நல்லா வெந்திருக்குன்னு. தாளிக்கிறதுக்கு வந்து ஒரு பேன் எடுத்துக்கோங்க. பேனில் வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் வந்து எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் காஞ்சதுக்கப்புறமா கொஞ்சம் தேவையான அளவு கடுகு சேர்த்துக்கோங்க. கடுகு பொரிஞ்சதுக்கப்புறமா உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கோங்க. உளுத்தம்பருப்பு வந்து கொஞ்சம் கலர் மாறுற வரைக்கும் வறுத்துக்கோங்க. சீரகம் வந்து கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக வந்து பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. வரமிளகாய் ஒரு நாலு வரமிளகாய் கட் பண்ணிவிட்டு அதையும் வந்து இதில் சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை கொஞ்சம் சேர்த்துட்டு இப்போ வந்து கூட்டில் வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா அப்படியே மிக்ஸ் பண்ணி விடுங்க. அவ்வளோதான், டேஸ்டியான சௌ சௌ கூட்டு ரெடி ஆகிடுச்சு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.